வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம இப்போ பொது பலனாக ஒரு சில விஷயங்களை பார்த்துடலாம். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள்லாம் கொஞ்சம் மோசமான அமைப்பில் இருக்குது. ஏன் அது மோசமான அமைப்பில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன், ராகு, சனி, குரு, சூரியன், ராகு, சனி, சுக்கிரன், அப்புறம் புதன், இவங்க 5 பேர் ஒரே வீட்டில் இருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு 15 தேதியிலேருந்து இருந்துட்டு தான் இருக்காங்களே, இதுக்கு முன்னாடிலேருந்து இருந்துட்டு இருக்காங்க. போன மாதம் 15 தேதியிலேருந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தான் பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி உள்ளே வந்தார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து உள்ளே வந்துட்டார் 15 தேதியிலேருந்தே, சரிங்களா? ஸோ சூரியனால் எந்த வகையிலையும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் அவர் கொஞ்சம் தள்ளி போயிட்டார். ஆனால் போனாலும் பார்த்திங்கன்னா அதோடைய ரியாக்ஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவே போயிட்டுருக்கு உலக நாடுகளில். ஏன் அது நடக்குது அப்படின்னு சும்மா ஒரு அலசலாக பார்த்துடலாம். உங்களுக்கு ஏதாவது பொது கேள்வி இருந்தால் கேளுங்க, அதுக்கு அதாவது அதுக்கும் விளக்கத்தை சொல்லலாம். இந்த பொது கேள்வியை கேட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து மாத பலனுக்கு, அதாவது சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாத பலனுக்கு அடுத்த இதில் போயிடலாம். ஸோ அதனால் இப்போ இதை முடிச்சுட்டு நம்ம சித்திரை மாத பலனுக்கு போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோமே லைவில். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. இப்போ கிரகத்துடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன் பொது பலன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனாவும் அமெரிக்காவும் பயங்கர ப்ராப்ளத்தில் போயிருக்கு. அதாவது கிரக யுத்தம் இங்கே நம்ம ஜாதக ரீதியாக கிரக யுத்தம் போயிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய நாடுகள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைனாவும் ரொம்ப பெரிய நாடு மக்கள் தொகையில், பணத்தொகையில் பெரிய நாடு அமெரிக்கா, சரிங்களா? ஸோ ரெண்டு நாடுமே ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஆனால் அந்த ரெண்டு நாடுக்கு எங்கே பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா பொருளாதாரத்தில் தான். அதாவது இதுவும் ஒரு விதமான போர் தாங்க, பொருளாதார போர், சரிங்களா? அதாவது ரஷ்யா உக்ரைன் எப்படி வந்து நேரடியாக அடிச்சுக்கிட்டாங்களோ, இது வந்து அந்த மாதிரி போர் இல்லை, இது பொருளாதார போர். இந்த பொருளாதார போர் வந்து நிறைய பேருடைய லைஃப்பை பாதிச்சிடுங்க. ஆக்சுவலாக நிறைய பேருடைய வாழ்க்கை முறையில் ரொம்ப பாதிப்பு கொடுத்துரும். இந்த பொருளாதார போர் வந்து எவ்வளோ நாளைக்குன்னா வர 14 இப்போ 14/4/25 இந்த நாளில் 11 மணிக்கு, அதாவது ஏஎம் இந்த 11 மணி, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பொருளாதார போர் வந்து கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். எப்படி அது வரைக்கும் பொருளாதார போர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பொருளாதார போர் எதுக்காக வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு வந்து இப்போ வந்து இங்கே சுக்கிரன் இருக்கார். இன்னைக்கு சுக்கிரன் வந்து எவ்வளோ இருக்காருன்னா மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 0.5 டிகிரியில் இருக்கார். இங்கே வந்து சனி பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்து மேலே.
சனி வந்து 1.5 டிகிரியில் இருக்கார். இங்கே வந்து ராகு இருக்கார். அதுக்கு மேலே ராகு வந்து 2.3 இருக்கார். புதன் அவர் 3 பாயிண்டில் இருக்கார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிட்டார். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 25 டிகிரி கிட்ட போயிட்டு, சரிங்களா? சூரியன் வந்து கிட்ட அடுத்த வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். இப்போ கிரக நிலைகள் அதே தனிநபர் ஜாதகம் இப்போ பார்க்க வேணாம். நம்ம இப்போ வந்து நைட்டு வேணால் நான் உங்களுக்கு ஒரு லைவ் போடுறேன் தனிநபர் ஜாதகம் பார்க்கறதுக்கு. இது வந்து ஏன் இந்த போர் அதாவது எதுக்காக இந்த பிரச்சனை போயிட்டுருக்குன்னுக்காக ஒரு காரணம், சும்மா ஒரு மேலோட்டமாக ஒரு பார்த்துடலாமேன்னு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்கணும். மற்றபடி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எப்போ சொல்வீங்க முரளிகிருஷ்ணன், எப்போ சொல்வீங்க? Okay Guruji, okay sir. Muralikrishnan sir, ஆக்சுவலாக நேற்றுக்கு உங்கள் லைவ்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல. சரி ஓகே, இன்றைக்கி கூட நான் உங்களுக்கு லைவ் இல்லைன்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாங்க. என்னோடய நம்பருக்கு ஹாய் போட்டு விடுங்க, சரிங்களா? 9345282921 இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு பர்சனலாகவே வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, நான் பர்சனலாகவே பார்த்துடலாம். எது பேமெண்ட்லாம் எதுவும் பண்ண வேணாம், நானே பார்த்து சொல்கிறேன் கண்டிப்பாக, சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக தான். உங்கள் ஜாதகம் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலை தான் இருந்துச்சு, நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு அதை திருப்தியாக கேட்கணும்னு நினைக்கிறீங்க, நான் சொல்லிடுறேன். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னைய கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சந்திரன் இருக்காருங்க. சந்திரன், சரிங்களா? சந்திரன் 28 டிகிரியில் இருக்குது. நாளைக்கு இங்கே உள்ளே வந்துடும். அதாவது இப்போ ஒரு 1 ஹவர் இன்றைக்கி ஈவினிங் ஒரு 7 மணிக்கெலாம் உள்ளே வந்துடுறாரு சந்திரன், சரிங்களா? எண்டில் இருக்குது. எதுக்கு இந்த ஜாதகத்தை இப்போ எடுத்து போடுறதுன்னா, யாருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனி தசை போகுதோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. இங்கே குரு இருக்கார். இப்போ ராகு கேதை பொறுத்தவரை ராகு இங்கே இருக்கார், கேது இங்கே இருக்கார். ஸோ அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா? இப்போ இந்த 5 கிரகங்கள், அதேமாதிரி செவ்வாய் வந்து இது உள்ள யுத்த கிரகம். அவர் நல்ல வேளை சைலண்டாக நீசமாயிட்டார் இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி இன்னைய தேதிங்க இது இன்னைய தேதி உள்ள இன்றைக்கி என்ன தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10, இன்னைய தேதி 10/4/25, 10/4/25, சரிங்களா? ஸோ இன்னைய தேதியில் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நாளைக்கு நல்லா கழிச்சு ஓரளவு வந்து இந்த சந்திரனுடைய அமைப்பு வந்து ஓரளவு இந்த சுக்கிரனால் சுகத்தைப்படுத்தி இந்த ராகு சனியை வந்து ஓரளவு டேமேஜ்லேருந்து காப்பாற்றிடும். சாமியை சரணம் ஐயப்பா. வணக்கம் சார், வணக்கம் சார்.
இந்த இந்த இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சந்திரன் வந்து இன்றைக்கி சாயந்தரம் இங்கே வந்து இந்த சுக்கிரனை வந்து சந்திர அதியோகமும் புதனையும் காப்பாற்றிடுவார். ஆல்மோஸ்ட் பௌர்ணமி டைமில் இந்த கிரக நிலைகள் இருக்கிறனால ஓரளவு பாதிப்புகள் நாளைக்கும் நாளா கழிச்சு இருக்காது. சரிங்களா? 2 நாளைக்கு பாதிப்புகள் குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த அமெரிக்காவுக்கும் இந்த இது சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை போயிடல, ஸ்ரீகிருஷ்ண அமெரிக்காவும் சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த பிரச்சனை எப்போ கிளியர் ஆகும்னு கேட்டிங்கன்னா வர 14ஆம் தேதிக்கு அப்புறம் கிளியர் ஆகிடுங்க. 14ஆம் தேதி 11 மணிக்கு மேலே இந்த சனியும் ராகும் வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க. அதாவது சனியும் ராகும் வந்து ராகு இப்போ ராகு வந்து இங்கே இருக்கார், சனி இங்கே இருக்கார். சரிங்களா? சனி எப்போவுமே அதாவது வலதுபுறமாக சுற்றும், ராகு வந்து அப்படியே இடதுபுறமாக சுற்றும். இப்போ வந்து சனி வந்து இங்கே கரெக்டாக 11 மணிக்கு இந்த பக்கம் கிராஸ் ஆகிடுவார். சரிங்களா? ராகு இந்த பக்கம் வந்துடும். எத்தனை மணிக்குன்னா 11 மணி, 14ஆம் தேதி 11 மணிக்கு. இதில் இந்த டைமில் யார் எச்சரிக்கையாக இருக்கணும்னா, யாருக்கெல்லாம் மகர ராசி கும்பராசி போகுதோ, யாருக்கு வந்து ரிஷப ராசி இங்கே துலா ராசி போகுதோ, இவங்க 4 ராசிக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. இது மிதுனம் இது கூட வந்து ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. சரிங்களா? ஏன்னா புதன் வந்து நேர்கதியாக இருக்கார். இந்த சுக்கிரன் மட்டும்தான் வக்கரகதியாக இருக்கார், ரொம்ப பலவீனமாக இருப்பார். இந்த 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 கிரகங்கள், அதாவது கும்பராசியும் மகர ராசியும் கும்பராசியும் ஏன் எச்சரிக்கைன்னா, இந்த ராகு வந்து இந்த சனி பகவானை கிராஸ் பண்ணும்போது எப்படி கிரக யுத்தம் சொல்லுவாங்களா, இதுதான் கிரக யுத்தமே. சரிங்களா? ஜாதக ரீதியாக இதுதான் கிரக யுத்தம். இவர் இந்த பக்கமாக போவார், அவர் அங்கே இருந்து இப்படி வராரு. சரிங்களா? ஸோ இதுதான் கிரக யுத்தமே ஜாதகத்தில். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும், மற்ற யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி சரிங்க, இந்த இடம் கடல். சரிங்களா? இப்போ இந்த சைனாவும் வரி விதிப்புல வந்து அதிகமான ஒரு பொருளாதாரத்தை திணிக்குது. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு திணிக்குது. இப்போ அமெரிக்காவும் சைனாவும் போட்டி போட்டு திணிக்குது. இது ஏன் நம்ம இப்போ பேச வந்தோம்னா, இது கடல் வீடுங்க, நீர் வீடு. சரிங்களா? நீர் ராசி. இந்த நீர் ராசி இந்த பொருளாதார ப்ராப்ளம் போடும்போது இன்றைய காலகட்டத்தில் இப்போ போட்டுட்டு இருக்காங்களே, இன்னைக்கு திட்ட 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 பார்த்தீங்கன்னா ஒரு 100 கப்பலாச்சும் உள்ளே போயிட்டு இருக்கோம் கடல் வழியில். சரிங்களா? கடலில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம் பொருளாதாரத்தை ஏற்றிக்கிட்டு. இதில் யார் பாதிக்கப்படுதாங்க கேட்டிங்கன்னா, அதாவது இங்கேருந்து சரக்கு அனுப்பாதவங்க அப்படியே வச்சுக்கிட்டு என்ன நடக்குன்னு கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம், ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யாரையும் ரஷ்யாக்காரங்க எந்த பொருளும் அனுப்பாமல் ஒரு 10 நாள் அனுப்பாமல் இருக்கிறவங்க ஓகே. ஆனால் 100 கப்பல் போதில் 100 கப்பல் அந்த பக்கம் போகும், 100 கப்பல் இந்த பக்கம் வருது. எங்கே ரஷ்யா இது அமெரிக்காவுக்கும் இது சைனாவுக்கும். இந்த பொருளாதாரத்தை ஏற்றிட்டு வரக்கூடிய பொருளுக்கும் இங்கே வரி போட்டாங்க. அங்கேருந்து போய் இறக்க போகிற பொருளுக்கும் வரி. அப்போ என்னென்னா உடனே இம்மிடியட்டாக அந்த கடலில் போயிட்டு இருக்கல, யாருக்கெல்லாம் கடலில் போயிட்டு இருக்க பொருள் அவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சல் இருப்பாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன். அந்த பொருள் போய் இறங்கினோடனே அவங்க வரி போடணும், ரிட்டர்ன் எடுக்கவும் முடியாது. போய் சேர்ந்தது சேர்ந்தது தான். அங்கே அந்த பொருளுக்கெல்லாம் வரி 100% மேலே வரி போகுது அப்படின்னா பொருளுக்குண்டான விலையை வந்து டபுளாக மாற்றணும். இப்போ 10 ரூபா ஒரு பொருள் வாங்கினா அதை அப்படியே 20 ரூபாய் மாற்றணும். அப்போ எப்படி அது வந்து சேல்ஸ் ஆகும்? எவ்வளோ பெரிய பொருளாதாரம் போர்னு பாருங்கள். இதை சும்மா நம்ம மேலோட்டமாக நம்ம வந்து ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். இந்த சனி ராகு இந்த கடல் வீட்டில் இருக்கனால எவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டாகுது பாருங்கள். எதுக்கு இப்போ இந்த இடத்த நான் உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து இன்னைக்கு ஒரு லைவ்ல இப்போ இதை போடுறத சொல்கிறேன்னா, கிரகங்கள் இப்படி தாங்க கிரக யுத்தம் பண்ணும், இப்படி தான் பிரச்சனை பண்ணும். அதாவது இது வந்து போராக மாறாது. இந்த 14ஆம் தேதி வரைக்குமே இதை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பிரச்சனையாக ஆகி ஆகி கடைசியில் 15ஆம் தேதி புஷ்ஷுன்னு ஆகிடும். ஏன் 15ஆம் தேதினா 15ஆம் தேதி இவர் வக்கர நிவர்த்தி ஆகி நேர்கதி ஆகிடுவார் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் நேர்கதி ஆகிட்டாருன்னு வைங்களேன், ஓரளவு இந்த ரெண்டு கிரகமே கொஞ்சம் பலமாயிடும். ஆல்ரெடி இப்போ இன்னைக்கு சாயந்தரத்துல வந்து இந்த வீடு கொஞ்சம் பலமாயிடும். பௌர்ணமி 2 நாள் பௌர்ணமி இருக்கு, அதில் பலமாயிடும். இந்த இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா 10, 11, 12ஆம் தேதியும் ஓரளவு பலமாயிடும். இந்த 13ஆம் தேதி கொஞ்சம் டவுன் ஆகும். 14ஆம் தேதி அந்த டவுனுக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாக முடிவு தெரியும். 15ஆம் தேதி டோட்டலாகவே ஓரளவு ரிலீஃப் பண்ணிடுவாங்க. ஒரு கிரகங்களுடைய தன்மை வந்து இந்த லெவலுக்கு போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன், எவ்வளோ பெரிய மைனஸ்ன்னு பாருங்க. அப்போ பொருளாதார ரீதியாக எவ்வளோ பேருக்கு வந்து இந்த கடல் உடைய அமைப்பு பாருங்க, ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. இதுதாங்க கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் ஒரு சின்னதாக ஒரு டெமோ காட்டுறதுக்காக தான் இப்போ நான் அது சொன்னேனே. இதில் ஒரு நல்ல யோகம், யாருக்கும் பெரிய பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இந்த குருவும் இந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆனதுனால தான் இந்த சனி ராகு ஒன்றா சேர்ந்து கூட எந்த வகையிலும் பெருசாக பாதிப்புகள் கொடுக்கல. இல்லை அப்படின்னா பெரிய பாதிப்பு உண்டாயிருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ ஏன் இப்போ வந்து பேச்சுவார்த்தையே போயிருக்குல்ல, பொருளாதார போருக்குள்ள ஏன் யுத்தமே நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனியும் ராகும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே அசுப கிரகங்கள். இந்த ரெண்டு அசுப கிரகங்களுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக டேமேஜ். இது வந்து உலக நாட்டிலையும் நடக்கும், உள்ளூர்லேயும் நமக்கும், அதாவது நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துலேயும் இதோடைய பிரச்சனை ஓடும். சரிங்களா? ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை பண்ணுது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. சரிங்களா? ஏன் இதை நான் வந்து சொல்கிறேன்னா, இந்த கிரக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடல் வீடுங்கிறதுனால இந்த கடல் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவங்கள், இப்போ கடலில் எந்தெந்த பொருள் மிதந்துட்டு போயிட்டு இருக்கோ அத்தனை பொருளுடைய ஓனரும் பதட்டமாக இருப்பாங்க. அதாவது நிலத்தில் இருக்க பொருளுக்கு வரி இல்லை, அவங்க அவங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? கடலில் போயிட்டு இருக்க பொருளுக்கு கண்டிப்பாக நீரில் மிதந்து போயிட்டு இருக்குல்ல, அந்த பொருளுக்கு கண்டிப்பாக வரி அங்கே போய் இறக்குனோடனே வரி போட்டுருவாங்க. இங்கே வந்து இறக்குனோடனே வரி வந்துடும். அப்புறம் எப்படி இறக்காம இருக்கவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் வாடகை, அந்த கண்டெய்னருக்கு வாடகை போயிட்டு இருக்கோம். அப்போ எவ்வளோ பெரிய சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் வீட்டுனால ஒரு நீர் வீட்டில் நடக்குதுன்னு பாருங்க. இதை ஒரு பாமர மக்களாக நம்ம உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு புரியவே புரியாது. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இந்த சனியும் இந்த ராகுனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுங்க. சரிங்களா? ஏன் அதை சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகத்துடைய அமைப்பு எவ்வளோ பலமாக வேலை செய்யுது, கிரகங்கள் வந்து கிரக யுத்தத்தை எப்படி வந்து உங்களுக்கு, ஏன்னா இந்த மாதிரி கிரக யுத்தம் அடுத்து எப்போ வருங்கிறது இது வராது. ஏன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இங்கே வரும்போது அந்த கிரக யுத்தம் வரும். அது சனியுடைய வீட்டில் ராகு இருப்பார். கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இனிமேல் புரிதலை நம்ம வந்து, ஏன்னா அப்போ நம்ம போடலை, இல்லைன்னா நம்ம போட்டிருக்கலாம். அப்போ எந்த பிரச்சனையோ அதை எடுத்து வச்சு போட்டிருக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதுதாங்க பிரச்சனை. இதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு லைவில் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து 14ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு அப்புறமே ஓரளவு படிப்படியாக ரிலீஃப் ஆகிடும். அதாவது 15/4க்கு அப்புறமே இந்த சைனாவும் அமெரிக்காவில் போர் வந்து ஓரளவு ரிலீஃப் ஆகிடும். இப்போ பாருங்களேன், அமெரிக்காவில் எவ்வளோ மக்கள் வந்து தவிக்கிறாங்க பாருங்கள். அங்குள்ள மக்கள் எவ்வளோ அண்ணன் தம்பியாக பழகிருப்பாங்க. அனைவரையும் வெளியில் போக சொல்கிறாரு அவர். அதாவது அங்கே மறைமுகமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க. இதெல்லாம் பெரிய ஒரு மன உளைச்சலும், பெரிய அங்கே கூட வாழ்ந்துட்டு இருப்பாங்க அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா, அதாவது ஒரு ஒரு விதமான உறவு முறைகளோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். அந்த உறவு முறைகள்லாம் வந்து இப்போ அடிப்படுதா சொல்லுங்கள்? அவங்களால அந்த அந்த உறவை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்? அந்த மாதிரி ஆட்களை வெளியில் அனுப்புறதுக்கு ட்ரம்ப் அவர் ரெடி ஆகிட்டார். அவர் அவருடைய நாட்டில் வந்து பவர்ஃபுல்லான நபராக இருக்கார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறது அவருக்கு சரின்னு படலாம். ஆனால் இவ்வளோ நாளாக அது அது கூட தானே ட்ராவல் ஆகிட்டு இருந்தாங்களே. இத்தனை வருஷமாக எத்தனையோ மக்கள் அவங்க கூட ட்ராவல் ஆகிட்டு இருந்திருப்பாங்களே. அவங்க நம்பியே வாழ்ந்துருப்பாங்க. அவங்க தொழில் நம்பி, இல்லை அவங்க கூட ஒரு நட்பு ரீதியாக பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே போயிட்டு இருக்கும்ல. அதெல்லாம் அடியாகுதுல்ல. அதெல்லாம் ஏன் அடியாகுது? இங்கே சனி ராகு சேர்ந்தனால, இந்த 12ஆம் இடம் நீர் வீடுங்கிறனால, இந்த நீர் வீடுங்கிறனால இந்த கடலில் போகிற பொருட்களுக்கு பிரச்சனை, அந்நிய நாட்டுக்காரங்களுக்கு பிரச்சனை. எங்கே பிரச்சனை வருது பாருங்க. அந்நிய நாடு, கடல் வீடுங்கிறது 12ஆம் இடம், மறைவான இடம், வெளிநாடு, அந்நிய தேசம். சரிங்களா? கடல் வழி பயணம். அப்போ கடல் வழி பயணம் போய் வாழ்ந்தவங்களுக்கு, வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு அமெரிக்கா நாட்டிலேருந்து வெளியே அனுப்புகிறாங்க. அதாவது மறைமுகமாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்க, நீ கிளம்பு உங்கள் நாட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? உன்னை நான் அதாவது யாரெல்லாம் வந்து புதுசாக வந்து விசாவில் வந்தாங்களோ அவங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை இந்த அமெரிக்கா நாட்டில் கொடுத்துருக்காங்க. எதுக்காக இதை பற்றி இந்த உலக நாட்டை பற்றி பேசுகிறோன்னா, இந்த சனி ராகு தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். நல்ல வேளை சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இதில் சுக்கிரனும் குருவும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த இடம் வந்து பயங்கரமான ஒரு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும். கடலில் ஒரு பெரிய பேரழிவு வந்திருக்கும். இதுதான் உண்மை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஜாதகம் வந்து எவ்வளோ உண்மைத்தன்மை உள்ளதுங்கிற தெரியணும். ஜாதகம் அவ்வளோ உண்மைத்தன்மை உள்ளது. நீங்களும் உங்களுக்கு வந்து இந்த கும்பராசி மகர ராசியாக இருந்தால் ஒருவேளை நீங்கள் மகர ராசி, நீங்கள் நான் வந்து கும்பராசி அப்படின்னீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து ராகுக்கு வந்து ராகு தசை நடத்துகிறவங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஏன் கொடுக்காதுன்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து இந்த கிரகத்துடைய தன்மையெல்லாம் உறிஞ்சி அது நல்லதே செய்யும். ஆனால் இந்த கிரகங்கள்லாம் ராகுவால் சனி கெட்டு போயிட்டாரு. அப்போ சனி தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் டேமேஜ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி தசை நடக்கிறவங்களுக்கு டேமேஜ், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு டேமேஜ், புதன் தசை வந்து ஓரளவு, புதன் வந்து வெளியில் போயிட்டு இருக்காரு, கிளம்பிட்டாரு, அவர் ஓரளவு டேமேஜ் இருந்து தாண்டி போயிட்டு இருக்காரு, சரிங்களா? அவரால் டேமேஜ் ஆகாது. புதன் தசை யாருன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கும் அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனால் புதன் வந்து வக்கரகதியிலேருந்து நேர்கதியாகி போக ஆரம்பிச்சிட்டார், வெளியில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டார், சரிங்களா? அதனால் அவரை பற்றின பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் இவங்க தான் இங்கே பாதிப்பு அடைகிறாங்களே, யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனும் சனியும் தான் இந்த ராகுவால் பாதிப்பு அடைகிறாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து 5 டிகிரியில் இருக்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் நீச்சம், அதுவும் வலு இல்லாமல் இருக்காரு. இந்த சனி வந்து இந்த ராகு கூட இணைவில் இருக்காங்க. அப்போ ராகு வந்து பலமாயிடுவார், சுக்கிரனுடைய பவரை வாங்கிடுவார், சனியுடைய பவரை வாங்கிடுவார். அப்போ கூடுதலாக லாபம் யாருக்குன்னா ராகு தான் லாபம். ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் யோகமாக இருப்பாங்க. சனி தசை சுக்கிர தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமே செஞ்சுட்டு இருந்தாலும் சனி தசை, யோகமே செஞ்சுட்டு இருந்தாலும் சுக்கிர தசை உங்களுக்கு நன்மையை செய்யாது. அதேமாதிரி யார் ஜாதகத்துக்கெல்லாம் இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, யார் ஜாதகத்துக்கு எல்லாம் அந்த ஜாதகத்துக்கு இந்த சனியும் சுக்கிரனும் நன்மை செய்யாமல் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தசை நடத்திக்கிட்டு இருக்கும்போது நன்மை செய்யாது. ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கெடுபலனை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த சனி தசை கெடுபலன், இப்போ வந்து சிம்ம லக்கணத்துக்கு சனி கெடுபலன் செஞ்சுட்டு இருப்பாரு. அதே சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரனும் கெடுபலன் செய்வார், ஏன்னா பாதகாதிபதி 3 கூடியவர். ஆனால் இந்த சிம்ம லக்கணத்துக்கு இப்போ யாருக்கெல்லாம் சனி தசை சுக்கிர தசை போகுது அவங்களுக்கு நன்மையே நடக்கும். ஏன்னா தசை நடத்துறது வீக் ஆகிட்டார், ஃபுல் அண்ட் ஃபுல் ராகுவால் டேமேஜ் ஆகிட்டார், அதனால அவங்களுக்கு நன்மை நடக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே மாற்றி தாங்க வரும் பலன். வந்து எப்படின்னா ஒரே ஒரு ஒரே ஒரு கிரகத்தை வச்சு பலன் வராதுங்க. கோச்சார் ரீதியாக தசை நடத்தக்கூடிய கிரகம் கோச்சார் ரீதியாக நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். அவர் நல்லது செய்யக்கூடியவராக இருந்தால், உங்கள் லக்கண ரீதியாக சுப யோகராக இருந்தால். இதே லக்கண ரீதியாக அவர் பாவராக இருக்கார், இந்த சனியும் சுக்கிரனும் லக்கண ரீதியாக பாவர், அவர் நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்க தைரியமாக எல்லா விஷயத்தையும் பேசலாம் வைக்கலாம், எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரட்டாக நடக்கும். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இப்போ வந்து ஒரு ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு சனி தசை போகுது, நல்லது பண்ணிகிட்டு இருக்குன்னு நினச்சா இந்த காலகட்டத்தில் நல்லது செய்யாது. இவ்வளோதாங்க. நல்லது ஏன் செய்யாதுன்னா உங்களுக்கு இந்த மகர ராசி, ஐயா வணக்கம், வணக்கம் அப்பா ஐயா வணக்கம்.
உங்கள் ராசிக்கு தான். இந்த மகர ராசிக்கு வந்து இந்த சனி வந்து கெட்டு போயிருக்காரு. உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட்டில், அதாவது 15ஆம் தேதி 14ஆம் தேதி இந்த சனி ராகும் கிராஸ் ஆகிடுவாங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவு படிப்படியாக நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ நல்லா சூப்பராக இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இதுதாங்க விஷயமே. ஸோ அதனால் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கு ஏன் நல்லது, 3ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார் நல்லது நடக்கும் பார்த்தா ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்க வேண்டாம். கும்பராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிட்டாரு ஏன் நல்லது நடக்கலன்னு நினைக்க வேண்டாம். உங்கள் ராசிநாதர்லாம் கெட்டு போயிட்டார் ராகு கூட சேர்ந்து. ராகை விட்டு தள்ளி போனால் தான் நல்லா இருக்குமே. ஸோ படிப்படியாக ராகு அந்த பக்கம், அதாவது சனி அந்த பக்கம் வர 11 மணிக்கு, அதாவது 14ஆம் தேதி 11 மணிக்கு கிராஸ் ஆகிடுவார். அன்றைய தினம் மட்டும் யாரும் பெருசாக வந்து ரிஸ்க்காக உள்ள வேலை செய்யாதீங்க. ஒரு ஈஸியாக உள்ள வேலையை செஞ்சுட்டு உங்கள் பாட்டுக்குள்ள எப்பவும் போல் ஆவரேஜாக என்ன வேலை இருக்கோ அதை செஞ்சுட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லாங்கு பயணம் இதெல்லாமே நிப்பாட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? லாங் தூரம் போகிறது வர்றதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. 11 மணிக்கு, பகலில் 11 மணிக்கு அது கிராஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சனி அந்த பக்கம் போயிடுவார், ராகு இந்த பக்கம் போகும். இது வந்து கிரக யுத்தம் நடக்குது அந்த டைமில். சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் வராதுங்க. இந்த குரு சுக்கிரன் ஓரளவு பாதுகாப்பு கொடுக்குது. இது அதே நேரத்தில் பெரிய பாதிப்பு கொடுக்காதுங்க, சின்னதாக மேலோட்டமாக பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா அன்றைக்கி ஒரு ஓனர், உங்கள் ஓனரோ இல்லை மேனேஜரோ உங்களுக்கு சத்தம் போட்டுருவாங்க. வேலைக்கு போகிற டைமில் சத்தம் போடுவாங்க, அதில் மன உளைச்சல் ஆவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனை தான் கொடுக்கும். சரிங்களா? பெரிய பாதிப்பு கொடுத்து உங்களை வந்து முடக்கி போட்டுருங்களா அப்படிலாம் இல்லை. ஏன்னா வந்து மகர ராசிக்காரங்களாம் யோகமான காலம் வருது. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் உங்களுக்கு குரு பார்வெல்லாம் கிடைக்க போகுது. அதனால பெரிய பாதிப்பை கொடுத்து உங்களை அப்படியே மன உளைச்சலை உட்கார வைக்காது கிரகங்கள். சரிங்களா? ஒரு கிரகத்துடைய இணைவு ஒரு நாட்டை, ரெண்டு நாடு பெரிய வல்லரசு நாடுகளே மோத வைக்குது. பார்த்துக்கோங்க. ஒரு கிரகத்துடைய இணைவு எவ்வளோ பெரிய விஷயம் யோசிங்க. ஜாதகம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அதுவும் கடல் வீடு. சரிங்களா? இந்த வீடு வந்து நீர் வீடு. நீர் வீட்டில் கடலில் போகக்கூடிய பொருளுக்கு தான் அங்கே பிரச்சனை. அந்நிய செலவணி பொருளுக்கு தான் பிரச்சனை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அவங்க ஊரில் உள்ள பொருளுக்கு தயாரிக்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது, அடுத்த நாட்டில் தயாரிக்க பொருளுக்கு தான். இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வந்து இந்த கடலுக்குள்ளே போகிற பொருளுக்கு, இங்கேருந்து போய்கிட்டு இருக்க பொருளுக்கும் அங்கேருந்து, அதாவது ரஷ்யாவில், அது சைனாலேருந்து போயிட்டு இருக்க பொருளுக்கும் அமெரிக்காவிலேருந்து வந்துட்டு இருக்க பொருளுக்கு தான் இப்போ பிரச்சனையே. இந்த பிரச்சனை 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரிலீஃப் ஆகிடுங்க. பாருங்கள், ஜாதகம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது, நம்புங்க. எல்லோரும் வந்து ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. எந்த மதங்கிறது முக்கியம் இல்லை, எந்த ஜாதிங்கிறது முக்கியம்லாம் இல்லைங்க இங்கே. சரிங்களா? மதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது தான். சரிங்களா? இந்த கிரகங்கள் சூரியன் சந்திரன் எப்படி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதோ அதே மாதிரி இந்த ஜாதக கட்டம் எல்லாத்துக்கும் பொதுவானது. அந்த காலத்தில் மன்னர்களும் ராஜாக்களும் பெரிய பெரிய மகான்களும் வச்சுருந்ததை அந்த ஜாதகத்தை பார்த்து அவங்க ஏன் வழி நடத்துனாங்க, இந்த ஜாதகத்தை வச்சு தான் அவங்க வந்து அவங்க வாழ்க்கை முறையை எடுத்துகிட்டு போனாங்களே. ஏன் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா, எந்த நேரத்தில் போனால் நம்ம போரில் போய் ஜெயிக்கலாம், எந்த நேரத்தில் நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த ஜாதக கட்டத்தை பார்த்து தான் அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்களே. பிரசங்கம் பார்த்து தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனாங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. நீங்களும் அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு இந்த பிறவியில் பிறந்தாச்சு, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்கள். இங்கே வந்து இந்த ஜாதகம் பார்க்கறதுக்காக இங்கே பொருளாதாரம் செலவாகும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை வந்து எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் எனக்கு டக்குன்னு கால் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்து சொல்லிவிடுவேனே. அதுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சொல்வேன். சரிங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காக தான் நம்ம இது ஒரு சேவையான நிகழ்ச்சி தான் செஞ்சிட்ருக்கேனே. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோடய விருப்பம் கூட. ஜாதகத்தை பார்த்து, அதாவது அன்றைக்கி மன்னர்கள் வச்சுருந்த மன்னர்கள் கூட ஒரு ஜாதகம் பார்க்குறவங்க எப்பவுமே கூட இருப்பாங்க. இன்றைய அரசியல்வாதிகள் கூட ஜாதகக்காரங்க கூட தான் இருக்காங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. சரிங்களா? ஆனால் மறைமுகமாக ட்ராவல் பண்ணுவாங்க, நேரடியாக சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பெரிய ஆட்களுக்கு கூட ஒரு ஜாதகம், நல்ல ஜாதகம் பார்க்குறவங்க கூட ட்ராவல் ஆகும்போது உங்களுக்கும் நீங்கள் ஒரு மன்னராக நினச்சி உங்களுக்கு கூட நம்மளும் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையும் உங்களுடைய எங்கிட்ட இல்லை எங்கேனாலும் ஒரு இடத்துல நீங்கள் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குங்க. வாழ்க்கைங்கிறது வந்து நம்ம ஒரு முறை தான் வாழ போகிறோமே, அதை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே வாழ்கிறது மிக சிறப்பு. அதுக்குண்டான முயற்சி எடுங்க. ஸோ அதுதான் நன்மையும் கூட. சரிங்களா? ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது பிறருக்கு கொடுக்கறது தான் வாழ்க்கை. சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை முறையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.